ஒட்டாவாவில் வீட்டில் திருத்தம் செய்யச் சென்று தொன்னூறாயிரம் டாலர் பறிகொடுத்த முதியவர். ஒட்டாவாவைச் சேர்ந்த வீட்டு உரிமையாளர் ஒருவர் போலி நகர ஆய்வாளர் சம்பந்தப்பட்ட மோசடியில் சிக்கி தொன்னூறாயிரம் டாலர்களை இழந்துள்ளார். ஆகஸ்ட் மாதம் ஹோம் சென்ஸ் கான்ட்ராக்டர்ஸ் என்ற நிறுவனத்தைச் சேர்ந்த நபர் ஒருவர் வீட்டு வேலைக்காக பதினோராயிரத்து ஐநூறு டாலருக்கு பேரம் பேசியுள்ளார். ஆனால் வேலை தொடங்கிய பின் அதிக உபகரணங்கள் தேவை என கூறி இறுதியில் தொன்னூறாயிரம் டாலர் வரை பணம் பறிக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்ட ஜோஸ்லின் காலோஸ் தெரிவித்தார். மோசடிக்கு பின்னர் கெவின் ஸ்மித் என்ற பெயரில் வந்த ஒரு நபர் தன்னை சிட்டி ஆஃப் ஒட்டாவா இன்ஸ்பெக்டர் என அறிமுகப்படுத்தியுள்ளார். அவர் சேதத்தை சரிசெய்ய வேறு ஒரு போலி நிறுவனத்தை பரிந்துரைத்துள்ளார். ஒட்டாவா சிட்டியானது அந்த வீட்டுக்கு எந்த இன்ஸ்பெக்டரும் செல்லவில்லை என உறுதிப்படுத்தியது. ஒட்டாவா போலீஸ் இந்த சம்பவத்தை விசாரித்து வருகின்றனர். வீட்டு வாசலில் வந்து கட்டுமான வேலைகளை கேட்பவர்களை உடனடியாக தவிர்ப்பது அவசியம் என போலீஸ் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
Tamilar dot C A கனேடிய தமிழர்களுக்கான இணையதளம். கனடா தொடர்பான இன்னும் பல தகவல்களை தொடர்ந்து அறிய எமது சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.